தென் மாநிலங்களை ஒருங்கிணைத்து சுற்றுலாவை மேம்படுத்தும் முயற்சியாக ஜூன் 15, 16ஆம் தேதிகளில் பெங்களூரில் தக்ஷின் பாரத் உத்சவ் என்ற நிகழ்ச்சி நடத்தப்படவுள்ளது என்று கர்நாடக வர்த்தக மற்றும் தொழிற்சாலைக்கான கூட்டமைப்பின் தலைவர் ரமேஷ் சந்திரா லாகோட்டி தெரிவித்துள்ளார். கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, தமிழகம், கேரளா ஆகிய தென் மாநிலங்களை ஒருங்கிணைத்து சுற்றுலாவை மேம்படுத்தும் முயற்சிகளை கர்நாடக வர்த்தக மற்றும் தொழிற்சாலைக்கான கூட்டமைப்பு முன்னெடுத்துள்ளது. இந்த ஆண்டிற்கான தென்மேற்கு பருவமழை வழக்கத்தை விட முன்னதாக வரும் 19ஆம் தேதியே துவங்க வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிவித்துள்ளது. தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்கள், கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு தென்மேற்கு பருவமழைதான் பிரதானம். இந்த பருவ காலத்தில் கேரளா, கர்நாடகா மாநிலங்களில் அதிக மழை பெய்தால் மட்டுமே தமிழகத்தின் பல்வேறு அணைகளும் நிரம்பும். அந்த வகையில் கடந்த ஆண்டு கேரளா, கர்நாடக மாநிலங்களில் எதிர்பார்த்த அளவுக்கு மழைப்பொழிவு இல்லாததால் தற்போது பெரும்பாலான தமிழக அணைகள் வறண்டுள்ளன. ஆவின் பால் விற்பனையை அதிகரிக்க தமிழகம் முழுவதும் மொத்த விற்பனையாளர்களை நியமிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஆவின் வாயிலாக நாள்தோறும் 40 லட்சம் லிட்டர் வரை அதிமுக ஆட்சியில் பால் கொள்முதல் செய்யப்பட்டது. இது படிப்படியாக குறைந்து தற்போது 27 லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. சென்னையில் மட்டும் நாள்தோறும் 14.5 லட்சம் லிட்டர் பால் விற்பனையாகி வருகிறது. பால் கொள்முதல் குறைந்ததால் ஆவினில் நெய், வெண்ணெய் உள்ளிட்ட பால் பொருட்கள் விற்பனை பாதிக்கப்பட்டுள்ளது. வெளிமாநிலங்கள் இருந்து பால் பவுடர், வெண்ணெய் வாங்கி பயன்படுத்த வேண்டிய நிலைக்கு ஆவின் தள்ளப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் ஆவின் பால் விற்பனையை அதிகரிக்க நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. ஆவின் பால் கொள்முதலை 50 லட்சம் லிட்டராக அதிகரிக்க இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதற்காக சென்னை, மாதவரம், தருமபுரி, தூத்துக்குடி, கரூர் ஆகிய நகரங்களில் புதிய பால் பண்ணைகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. கொள்முதல் மட்டுமின்றி விற்பனையை உயர்த்த தனியார் நிறுவனங்களைப் போல மொத்த விற்பனையாளர்களை மாநிலம் முழுவதும் நியமிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. +1 பொதுத் தேர்வில் 91.17% மாணவ மாணவியர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். வழக்கம் போல் மாணவியர் அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். 241 அரசு பள்ளிகள் உட்பட 1964 பள்ளிகள் 100% தேர்ச்சி பெற்றுள்ளனர். தமிழகத்தில் 8,11,172 பேர் +1 தேர்வு எழுதினர். இவர்களில் 7,39,539 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி விகிதம் 91.17% ஆகும். இதில் மாணவியர் தேர்ச்சி விகிதம் 94.69, மாணவர்கள் தேர்ச்சி விகிதம் 87.26. கடந்த ஆண்டை விட தேர்ச்சி விகிதம் 0.24% அதிகரித்துள்ளது.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்திருந்த மேல்முறையீட்டு மனுவானது உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் அபாய் எஸ் ஓகா மற்றும் உஜ்ஜல் புயான் ஆகியோர் கொண்ட அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது அமலாக்கத்துறை தரப்பில் அவகாசம் கோரப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஆஜரான செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர், செந்தில் பாலாஜிக்கு ஏற்கனவே பைபாஸ் சர்ஜரி செய்யப்பட்டுள்ளது. 330 நாட்களுக்கு மேலாக அவர் சிறையில் உள்ளார். அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்குவது குறித்து பரிசீலிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் 330 நாட்கள் சிறையில் உள்ளார் என்பதை ஒரு காரணமாக சொல்ல முடியாது. பல விசாரணை கைதிகள் 2-3 ஆண்டுகள் சிறையில் உள்ளனர் என்றார். அதைத் தொடர்ந்து அமலாக்கத்துறையின் கோரிக்கையை ஏற்று விசாரணை நாளைக்கு ஒத்திவைக்கப்பட்டது. குறுவை சாகுபடியை பல மாவட்ட விவசாயிகள் முன்கூட்டியே துவங்கியுள்ளதால் வேளாண் துறையினர் அதிர்ச்சியடைந்துள்ளனர். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் குறுவை சாகுபடி ஜூனில் துவங்கும். இதற்காக மேட்டூர் அணையில் இருந்து ஜூன் 12ஆம் தேதி பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்படும். குறுவை சம்பா சாகுபடி முடிந்ததும் அடுத்த ஆண்டு ஜனவரி 28 நீர் திறப்பு நிறுத்தப்படும். இந்நிலையில் இது குறித்து வேளாண் துறை அதிகாரி ஒருவர் கூறும்போது, மழை வெள்ளம் உள்ளிட்ட இயற்கை சீற்றங்கள் குறித்து அறிவியல் பூர்வமான தகவல்கள் இப்போது உடனுக்குடன் கிடைக்கின்றன. அதே நேரம் விவசாயிகள் தங்கள் சொந்த அனுபவங்களை பயன்படுத்தி காலம் காலமாக சாகுபடி மேற்கொள்கின்றனர். பல நேரங்களில் இது விவசாயிகளுக்கு கை கொடுக்கிறது. அந்த வகையில் இப்போது சாகுபடியை துவக்கி இருக்கின்றனர். விவசாயிகள் கணித்தது போலவே நடப்பு மாதம் தென்மேற்கு பருவமழை துவங்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையமும் கூறியுள்ளது. எனவே சாகுபடி செய்யும் விவசாயிகளை தடுக்க முடியவில்லை என்று அதிகாரி தெரிவித்துள்ளார். தகவலை மறைத்து அல்லது பொய்யான தகவல் கொடுத்து வாரிசு சான்றிதழ் கோருபவர்களுக்கு எதிராக குற்ற வழக்கு பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்கும்படி அனைத்து வருவாய் அதிகாரிகளுக்கும் சுற்றறிக்கை பிறப்பிக்கும்படி வருவாய் நிர்வாக ஆணையருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கோவை மேட்டுப்பாளையத்தைச் சேர்ந்த மாரண்ணன் தன் தந்தை மாரண்ண கவுண்டரின் ஒரே வாரிசு என சான்றிதழ் கேட்டு விண்ணப்பித்திருந்தார். வருவாய் அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் மாரண்ண கவுண்டருக்கு 4 வாரிசுகள் இருப்பது தெரிய வந்ததை அடுத்து உண்மையான தகவலை மறைத்ததால் விண்ணப்பத்தை நிராகரித்து தாசில்தார் உத்தரவிட்டார். நடப்பு மக்களவைத் தேர்தல் என்பது சித்தாந்த ரீதியிலான மோதலாகும். பிரதமர் மோடியோ அல்லது உத்தரப்பிரதேச முதல்வர் யோகியோ எந்த தனிநபரோ எங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல என்றும், கடந்த 70 ஆண்டுகளில் நாட்டுக்கு காங்கிரஸ் என்ன செய்தது என்று அவர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். காங்கிரஸ் எதுவும் செய்யவில்லை என்றால் மோடி இந்திய பிரதமராகி இருக்க முடியாது. அரசமைப்பு சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் காங்கிரஸ் பாதுகாத்ததால் தான் மோடி பிரதமராகியுள்ளார் என்றும் மல்லிகார்ஜுன கார்கே பேசியுள்ளார்.